திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர் இவ்வாறாக சொல்லுகின்றார்: நற்செய்தி அறிவிப்புக்கு மரியா வழிகாட்டும் விண்மீனாக திகழ்கின்றார். நற்செய்தி அறிவிப்புக்கு மரியா வழிகாட்டும் விண்மீனாக திகழ்கின்றார். எனவே நாமும் கிறிஸ்துவ அன்புநிறை சகோதர சகோதரிகளே, அருட்பணியாளர்களே, அருட்கன்னியர்களே, நாம் ஒவ்வொருவரும் அன்னையின் திருத்தூது பணி ஆர்வத்தில் உருவாக்கப்பட வேண்டும். காரணம், படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எல்லா இனத்தாரையும் இயேசுவின் சீடராக்க நாம் பணிக்கப்பட்டிருக்கின்றோம். இறை வார்த்தையை அறிவியுங்கள், வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிருங்கள் என்று பவுலடியார் அறைகூவல் விடுகின்றார். நற்செய்தியை அறிவிப்பதே, கடவுளுடைய நற்செய்தியை அறிவிப்பதே உங்களது பணியாகட்டும் என்று மீண்டுமாக பவுலடியார் நமக்கு நினைவூட்டுகின்றார்.